ஹாய் காய்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கோம். இது பார்த்தோன்னா அய்யனாரப்பன் கோயில். அப்படியே ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அய்யனாரப்பன் அப்படியே கம்பீரமாக அருவாளை வச்சுன்னு நல்லா கம்பீரமாக நிற்கிறாரு. அடுத்தது பார்த்தாக்கா வேண்டிக்கின்னு குதிரை பொம்மை நிறைய பொம்மைங்க வச்சுருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தோன்னா கன்னிமார் சாமி. கன்னிமார் சாமின்னா பவர்ஃபுல் சாமிங்க. அடுத்தபடியாக மூலஸ்தானம், ஐயனாரப்பனுடைய மூலஸ்தானத்தில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா குழந்த இல்லாதவங்க வேண்டிக்கின்னு எந்தெந்த குழந்த பிறந்தோ அதுக்கேற்ற மாதிரி பொம்மைனா செஞ்சு வச்சு வேண்டிக்கிறாங்க. அந்த வேண்டுனாக்கா நல்லது நடக்குதுன்னு சொல்லிட்டு வேண்டிக்கின்னு இங்கே பொம்மை வடிவத்தில் சிற்பம் செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த சாமி பார்த்தீங்கன்னாக்கா காத்தவராய சாமின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா விண்ணை தொட்டு நிற்கும் வெள்ளை குதிரை. இதுதான் நம்ம அய்யனாரப்பன் சாமியோடைய வாகனம், குதிரை தான். நான் மீண்டும் நிறைய நல்ல வீடியோக்கள் போடுவதற்கு உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவை. Thanks for வாட்சிங். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Bye. Have a nice day guys.